ஒண்ணு, கர்ப்பத்தை வறண்டு போக பண்ணுகிற ஆவி, பொய்யின் ஆவி, பஞ்சத்தின் ஆவி, இச்சையின் ஆவி. 5, பின்மாற்றத்தின் ஆவி. ஆபிரகாம் பிரச்சனை வந்த உடனே எங்க போனாரு? சூப்பரா பேசுறீங்க. என்ன? எகிப்துக்கு. ஈசாக்கு பஞ்சம் வந்த உடனே எங்க போக பார்க்கறாரு? எகிப்துக்கு. ஆதியாகமம் 26:1-2. கர்த்தர் தடுத்தார். கர்த்தர் தடுத்தார். இல்லைன்னா அவன் எங்க தான் போயிருப்பான்? யாக்கோபு தன் கடைசி காலத்துல எங்க தான் போய் உட்கார்ந்திருக்கிறாரு? எகிப்துல தான் போய் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்போ அந்த குடும்பத்தை எல்லாம் பாடுபடுத்தினது என்ன? அந்த குடும்பத்தை எல்லாம் பாடுபடுத்தினது என்ன? பின்மாற்றத்தின் ஆவி. அடுத்து அந்த குடும்பத்தில் செயல்பட்டது வஸ்திரங்களை கரைப்படுத்துகிற ஆவி. டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். என்ன டக்கு டக்குன்னு பதில் சொல்ற எல்லாருக்கும் ஒரு ஷேக்கன் கண்டிப்பா தருவேன். என்ன? ஆமான்னு சொல்லுங்க. பேச மாட்டேனுமா ஐயா? நான் இன்னும் இவங்களை நம்ப தயாரா இல்லை. பாப்பா, பர்மனண்டாக கேமராவை இந்த பக்கமே வச்சுக்கிடுங்க. இவங்களுக்கு இவங்க பரவாயில்லைன்னு தோணுது. டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும். என்ன? யாக்கோபு உண்மையிலே யாக்கோபு தான் யாக்கோபு அல்லன்னு காட்டுறதுக்காக தன்னை மறைத்து கொள்ளும்படி எதை பயன்படுத்தினான்? ஏசாவினுடைய வஸ்திரம். யோசேப்பு உண்மையிலே செத்து போகல. யோசேப்பு செத்து போனான் என்பதற்காக சகோதரர்கள் அடையாளமாக எதை பயன்படுத்தினார்கள்? யோசேப்பின் வஸ்திரம். யோசேப்பு உண்மையிலே பாவத்தில் விழல்ல. யோசேப்பு பாவம் செஞ்சாங்கிறதுக்கு ஆதாரமாக போத்திப்பாரின் மனைவி எதை பயன்படுத்தினாள்? யோசேப்பின் வஸ்திரம். அப்போ அங்கெல்லாம் செயல்பட்டது என்ன? இவங்களை விட நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்கன்னு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் கண்டிப்பா. அப்போ அங்க எல்லாம் செயல்பட்டது என்ன? வஸ்திரங்களை கரைப்படுத்துகிற ஆவி. வஸ்திரங்களை கரைப்படுத்துகிற ஆவின்னு சொன்னோன்னு பேண்ட் ஷர்ட்டுன்னு நினைக்கப்படாது. ஆவிக்குரிய வஸ்திரம். எதை? ஆவிக்குரிய வஸ்திரத்தை கரைப்படுத்துகிற ஆவி. இப்ப அந்த ஆவி உண்மையில யாரோடு போராடிச்சு? நேரடியா யோசேப்போடது.